ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருவாதிரை நோன்பு வருது இல்லையா, அதுக்கான ஸ்பெஷல் திருவாதிரை களி தான். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராகவே இருக்கும். இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப் அளவுக்கு நான் பச்சரிசி சேர்த்துருக்கேன். ஒரு கால் கப் அளவுக்கு பாசி பருப்பு. இது ரெண்டையுமே நல்லா ஒரு ரெண்டு தடவை தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் போட்டு தண்ணியை வடிச்சிட்டு ஒரு கடாயில் நல்லா பொரியரிசி மாதிரி வறுக்கணும். நல்லா பொரியணும், கருகாமல் இருக்கணும். இந்த பக்குவத்துக்கு பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருக்கும். அவ்வளவுதான். இப்போ நம்ம அதை எடுத்து மிக்சி ஜாரில் போடணும். ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கரகரப்பாக இருக்கணும், வழுவழுன்னு இருக்கணுன்ற அவசியம் இல்லை. இதோடவே சேர்த்து ஒரு மூணு ஏலக்காயும் அதோடையே சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வெள்ளைக்கரைசல் எடுக்கணும். நான் இன்றைக்கி ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்து நல்லா பாகுபதம் தேவையில்லை நம்மளுக்கு, முதல்ல கரைஞ்சாலே போதும். இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி இப்போ எடுத்து வச்சாச்சு. இப்போ நமக்கு கரெக்டான ஒரு அந்த வெள்ளை கரைசல் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நல்லா ஒரு பெரிய வடிகட்டியில் வச்சு வடிகட்டி எடுத்துட்டு மறுபடியும் ஒரு கடாயில் வச்சு இந்த சர்க்கரை பாகை அதில் தான் நம்ம சேர்க்கணும். ஏன்னா இதில் தான் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த அரிசியை வேகவே வைக்க போகிறோம். இந்த வெள்ளை கரைசலுக்கு நான் நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன், பெரிய டம்ளரில். இந்த மாதிரி கட்டிப்படாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு விஸ்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நீங்கள் கலர்னாலே கொஞ்சம் கூட கட்டி வரவே வராது. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா மாவையுமே சேர்த்து கட்டிப்படாமல் நல்லா கரைச்சி விட்டுட்டு ஒரு கெட்டி பதம் வர்றது வரைக்குமே நம்ம கிண்டணும். அது வரைக்குமே கொஞ்சம் கட்டிப்படாமல் அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கெட்டியாக வரும்போது நல்லா ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கரலாம். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கெட்டியாக வந்ததுக்கு பிறகு தனியாக ஒரு பவுலில் நம்ம அதை மாற்றணும். அது எதுக்காகனா குக்கரில் வச்சு வேக வைக்கிறதுக்காக. இப்போது ஒரு பவுலை எடுத்துட்டு அதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா நெய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த களி வந்து அதில் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக, அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்காக. இந்த பாத்திரத்தில் நல்லா அந்த களிமாவை எல்லாத்தையுமே நல்லா வச்சுட்டு குக்கரில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு அதுக்கு மேலே ஒரு சின்னதாக ஒரு ஸ்டாண்டு ஒன்று வச்சுருக்கேன், அதையும் நீங்களும் வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த களி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பவுலை அதில் தூக்கி வச்சுட்டு குக்கரில் சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு விசில் மட்டும் வச்சா போதும். அது போக தனியாக கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம் எல்லாத்தையுமே இப்போ நம்ம வறுத்து தனியாக வச்சுக்கிருவோம். இப்போ குக்கரை நம்ம எடுத்ததுக்கு பிறகு நல்லா உங்களுக்கு அந்த களி மாவு நல்லா வெந்துருச்சு. இப்போ வறுத்து வச்சுருக்க அந்த கிஸ்மிஸ் முந்திரி எல்லாத்தையுமே கலந்துட்டா சூப்பரான திருவாதிரை களி ரெடி ஆயிரும்.